ப்ரோ கபடி சீசன் லெவன் ஆப்ஷனுக்காக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஒழுங்காக ரெடி ஆகுறாங்களோ இல்லையோ, பட் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக ரெடி ஆகிட்டாங்க. இந்த ரெண்டு கோடி ஐம்பத்தேழு லட்சத்தை எப்படி செலவு பண்ணலாங்கிற மாதிரி கையில் கால்குலேட்டரோட இதை நம்ம பரதீப்க்கு கொடுக்கலாமா, பவனுக்கு கொடுக்கலாமா, மணிந்தருக்கு கொடுக்கலாமா, சச்சினுக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டுட்ருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் இல்லை இல்லை நமக்கு ரைடர்லாம் தேவை கிடையாது, நம்மக்கிட்ட நரேந்தரே இருக்கார், அவரையே பெரிய ஸ்டாராக மாற்றிடலாம், நம்ம டிஃபென்ஸில் ஒரு ஃபசல திரைச்சலையை எடுக்கணும், அப்படி கிடைக்கலன்னா அவரோட சிசிய பிள்ளையான நம்ம ஷாஜுலுவை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பெரிய பெரிய பிளானோட பெரிய பெரிய கனவுகளோட நிறைய டீமையே பில்ட் பண்ணி முடிச்சிருப்பாங்க. எல்லாருமே கண்டிப்பாக பயங்கர ஆசையோடு இருப்பீங்க. ஏன்னா சீசன் நைனில் பவன் எடுத்த மாதிரி இந்த சீசனில் யார் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் யாரும் ரொம்பலாம் ஆசைப்பட தேவையில்ல. பிகேஎல் சீசன் டென்னில் என்ன பண்ணாங்களோ கிட்டத்தட்ட அதே தான் இங்கேயும் பண்ண போகிறாங்க. ஸோ உங்கள் ஆசையில் மண்ணள்ளி போடுறதுக்கான வீடியோவாக தான் இது இருக்க போகுது. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சில ஃபேன்ஸ் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பர்தீப் எடுப்பாங்களா, பவன் எடுப்பாங்களா, மணிந்தர் எடுப்பாங்களா, ஃபசல் எடுப்பாங்களா, சாஜுலு எடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆவலோடு அந்த ஆப்ஷனுக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் இன்னும் ஒரு சில ஃபேன்ஸ்லாம் டே எதுக்கிட்ட இவ்வளோக்குள்ள ஆசைப்பட்டுக்கிட்டு எப்படியும் தமிழ் தலைவாஸ் டீம் எவனையும் எடுக்க போகிறது கிடையாது, பிகேஎல் சீசன் டென்னில் என்ன பண்ணாங்களோ அதே தான் இப்போவும் பண்ண போகிறாங்க, தேவையில்லாமல் ஆசையை வளர்க்காம பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இன்னொரு டைப்பான ஆடியன்ஸுமே இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு பேருமே இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஸோ ஓகே, இந்த வீடியோவில் சும்மா நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பவன் எடுத்து எல்லாம் சரியாயிரும், மணிந்தர் வந்து எல்லாம் சரியாயிரும், ஷாஜுலு வந்து அவரே டிஃபென்ஸை பார்த்துக்கிடுவார், ஃபசல் இருந்து அவரே கேப்டன்சி நல்லா பண்ணுவார், டிஃபென்ஸும் நல்லா பண்ணுவார், நிறையவே பிளேயர்ஸை வளர்த்து விடுவார். ஸோ இந்த மாதிரிலாம் பிளேயர்ஸை எடுத்துட்டாங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீம் கண்டிப்பாக நல்ல டீமாக மாறிடுவாங்க, சாம்பியன் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சும்மா உளராமல் இப்போ ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத ஒழுங்காக பார்க்கலாம். நம்ம டீம் கிட்ட இப்போ பதினாலு பிளேயர்ஸ் இருக்காங்க. அண்ட் இது போகவும் தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இன்னமும் நிறையவே பிளேயர்ஸ் தேவைப்படுது, நிறையவே பொசிஷனில் வீக்னஸ் இருக்குது. அண்ட் இந்த பதினாலு பிளேயருமே ரொம்ப சூப்பரான பிளேயரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அவங்கக்கிட்டேயுமே நிறையவே பிரச்சனைகள்லாம் இருக்குது. Abhishek and Mohit last season எப்படி ப்ளே பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அண்ட் அதே மாதிரி நம்ம கோச் உதயகுமார் சார் அவருமே அவங்கள ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த ரெண்டு பிளேயருமே என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படிங்கிறது கிளியராகவே தெரியும். அண்ட் அதே மாதிரி தர்மலா சேர்லாதனும் இதை சொல்லியிருக்காரு. ப்ரோ கபடி சீசன் டென்னில் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது அந்த கவர் பொசிஷன் தான். கவர் பொசிஷனில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் மிஸ்டேக் பண்ணும்போது அவங்கள ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு டீமில் பிளேயர் கிடையாது. ஸோ இதுதான் லாஸ்ட் சீசன் பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. இந்த டைமும் நாங்கள் அந்த தப்பை பண்ண மாட்டோம், கண்டிப்பாக கவர் பொசிஷனுக்கு ப்ராப்பரான ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை நாங்கள் எடுப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக ஆப்ஷனில் கவர் பொசிஷன் பிளேயர்ஸை நிறையவே பிளேயர்ஸுக்கு தமிழ் தலைவாஸ் டீம் ட்ரை பண்ணுவாங்க. அண்ட் கண்டிப்பாக பிளேயர்ஸையும் எடுப்பாங்க. ஏன்னா சீசன் எயிட்லேருந்து சீசன் டென் வரைக்குமே இதுதான் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்தது. லாஸ்ட் இயர் கார்னருக்கு எப்படி கரெக்டான பேக்கப் இருந்தது சாகர் ராத்தி அண்ட் சாகில் குலியாக்கு, முகமது ரேசா கப்பூத்துராங்கி அண்ட் அமீர் ஹுசேன் பஸ்தாமி இந்த ரெண்டு பிளேயருமே அவங்களுக்கு ஈக்குவலான பிளேயர் மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அந்த கார்னர் பொசிஷனுக்கு ஒரு மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தினாங்க. கப்பூத்துராங்கிலாம் செமையாக ப்ளே பண்ணார். பட் இத்தனைக்கும் லாஸ்ட் இயர் ரொம்ப சூப்பராக ப்ளே பண்ண தமிழ் தலைவாஸ் டீம் பிளேயர்னால் அது கண்டிப்பாக சாகில் குலியா தான். ஸோ அந்த பொசிஷனில் அந்த அளவுக்கு காம்படிஷன் இருந்தது, ரெண்டு பேருமே நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு காம்படிஷன் இந்த கவர் பொசிஷனுக்கும் வரணும்.
அண்ட் அதே மாதிரி நம்ம சாகராத்தி அவருக்கும் அடிக்கடி இன்ஜுரிலாம் ஏற்படுது. அண்ட் அதே சமயம் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் வேறு போகுது நிறையவே டைம். லாஸ்ட் இயர் அவருக்கு உண்மையாகவே உடம்பு சரியில்லாமல் போச்சா இல்லை நம்ம ஆஷன் குமாராக வெளியே உட்கார வச்சாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் உண்மையாக ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த சீசனும் அது நடக்கும். ஏன்னா அவருக்கு லாஸ்ட் சீசன் மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடியும் அடிக்கடி அப்படி தான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு சில மேட்சஸ் அவரை ப்ளே பண்ண வைக்க மாட்டாங்க. பட் எப்படியா இருந்தாலுமே சாகருக்கு கரெக்டான பேக்கப் எடுத்தே ஆகணும். சாகில் குலியாக்கு கூட கரெக்டான பேக்கப் இருக்குது. ஏன்னா நிதேஷ்குமார் இருக்கார், ஹிமான்ஷு யாதவ் இருக்கார். அண்ட் திரும்பவும் ஆப்ஷனில் கப்புத்துறாங்க மேக்ஸிமம் அவங்கள எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த ரெண்டு ஃபாரின் பிளேயரில் யாரோ ஒருத்தருக்காவது அவங்க எஃபிஎம்மை மேக்ஸிமம் போட்டுருவாங்க. ஸோ லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் பெருசாக ப்ராப்ளம் கிடையாது. பட் இந்த ரைட் கார்னருக்கு கண்டிப்பாக ஒரு பேக்கப் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃபென்ஸில் எவ்வளோக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது. அண்ட் அதே சமயம் அந்த டிஃபென்ஸில் இன்னுமே நிறையவே பேக்கப் பிளேயர்ஸ் எடுப்பாங்க. நான் ஒருத்தர் மட்டும் இருந்தால் பத்தாது, சாகருக்கே ரெண்டு பேக்கப் கூட அவங்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டு கோடி ஐம்பத்தி ஏழு லட்சத்தை வச்சு அவங்க கரெக்டான டிஃபெண்டர்ஸ் எடுக்கணும். அண்ட் அதே சமயம் ரைடர்ஸையும் இங்கே எடுத்தே ஆகணும். ஆனால் ரைடர்ஸில் இதை விட பெரிய பிரச்சனை இருக்குது. இங்கே நம்ம நரேந்தர் கண்டோலாவை தவிர வேறு யாரையுமே நம்ம ஒழுங்காக நம்ப முடியாது அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதை தவிர பெருசாக இங்கே பிளேயர்ஸும் கிடையாது. விஷால் சகல் மாதிரியான ஒரு சில யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணாலுமே அவங்களையுமே ஃபுல்லாக நம்பி போக முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி போய் தான் நம்ம பயங்கரமான அடி வாங்கியிருக்கோம் மூணு சீசனாக. ஸோ கண்டிப்பாக நரேந்தர் கொண்டோலாவுக்கு ஒரு கரெக்டான பேக்கப் தேவை. பிகேஎல் சீசன் நைனில் எப்படி அஜிங்கியா பவர் இருந்தாரோ அதே மாதிரி இப்போ அஜிங்கியா பவர்லாம் தேவை கிடையாது. அஜிங்கியா பவர் மாதிரி இன்னொரு ஒரு பிளேயர் தேவை. ஸோ அதுக்குன்னு நம்ம இங்கே பவனையோ மணிந்தரையோ இந்த மாதிரியான பிளேயர்ஸை எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இந்த பர்தீப் நர்வால், மணிந்தர் சிங் கூட ஏதோ ஓகேன்னு சொல்லிடலாம். பட் நிறைய பேர் ஃபசல திருச்செலியான், ஷாஜுலு மாதிரியான பிளேயர்ஸை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் தமிழ் தலைவாஸ் டீமில் சாஹில் குல்லியா அப்படிங்கிற ஒரு பிளேயர் இருக்கார். இவர் கடைசி த்ரீ சீசனாக பயங்கரமாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. லாஸ்ட்டு டூ சீசனாக சாகருக்கு ஈக்குவலாக ஏன் சாகரை விட அதிகமான பாயிண்ட் எடுத்தவர் சாஹில் குலியா தான். ஸோ இப்படி பயங்கரமான ஸ்ட்ரென்த்தான பொசிஷன் தான் இந்த லெஃப்ட்டுக்கான பொசிஷன். இந்த லெஃப்ட்டுக்கான பொசிஷனை பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. நான் சாஹில் குலியாவுக்கு பேக்கப்பாக கூட ஹிமான்ஷு யாதவ், நிதேஷ்குமார் மாதிரியான பிளேயர்லாம் பெஞ்சில் இருக்காங்க. இப்போதைக்கு அவங்க லெஃப்ட்டுக்கான பொசிஷனை பற்றி யோசிச்சாங்கன்னா அது முகமது ரேசா கபூத்ராங்கி அப்படிங்கிற பிளேயருக்காக தான் யோசிப்பாங்க. நான் லாஸ்ட் சீசன் அவர் பிரமாதமாக ப்ளே பண்ணார். ஸோ மேபி அவரை கூட எடுப்பாங்களே தவிர இந்த ஷாஜுலு அண்ட் ஃபசல தெரச்சல்லி மரண பிளேயருக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த அமௌண்ட் கொடுத்து அவங்கள எடுக்கிறதுக்கு பதிலாக அவங்க கரெக்டான ரைடரையோ இல்லை கவர் பிளேயரையோ தான் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட ரைடிங் பொசிஷன் ரொம்பவே வீக்காக இருக்குது. அண்ட் அது சமயம் உங்களுக்கே தெரியும் நம்ம அபிஷேக் அண்ட் மோஹித் எப்படிப்பட்ட பிளேயர்ஸ்னு. அவங்களுக்கும் ப்ராப்பரான பேக்கப் எடுக்கணும். ஸோ அந்த ரெண்டு கோடி ஐம்பத்தேழு லட்சத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற ஓட்டையை தான் சரி பண்ண ட்ரை பண்ணுவாங்களே தவிர ரொம்பவே ஸ்ட்ரென்த்தான பொசிஷனை இன்னும் ஸ்ட்ரென்த்தாக்கலாம் ட்ரை பண்ண மாட்டாங்க. ஸோ முதல்ல அவங்க ட்ரை பண்ண போகிறது ஒரு ரைடர் அண்ட் அதற்கப்புறம் அபிஷேக் அண்ட் மோஹித்துக்கு ப்ராப்பரான பேக்கப் அண்ட் அதற்கப்புறம் தான் சாகராத்திக்கான பேக்கப் யோசிப்பாங்க. அண்ட் அதற்கப்புறம் தான் நம்ம கப்பூத்துரங்கி சைடுக்கே அவங்க வருவாங்க. ஸோ இப்படி இருக்கிறப்ப ஷாஜுலுலாம் ரெண்டரை கோடி போவார், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அதை மறந்துடுங்க. நீங்கள் பவன் ஷெராவத், மணிந்தர் சிங் மரண பிளேயர்லாம் ரெண்டு கோடியிலேருந்து ரெண்டரை கோடிக்கு மேலே தான் போவாங்க. ஸோ அதனால் அவங்கள நினச்சி கூட நம்ம பார்க்க வேண்டாம். ஏன்னா தமிழ் தலைவாஸ் டீமோட பர்ஸ் அமௌண்ட் அதை விட ரொம்ப கம்மி. ஸோ அதனால் இந்த பிளேயர்ஸ்லாம் மறந்துடுங்க. மேபி இங்கே பர்தீப் நர்வாலுக்கு கூட சான்ஸ் இருக்குது. பட் அதுலேயுமே நிறையவே பிரச்சனை இருக்குது. என்ன தான் நம்ம பர்தீப் நர்வால் ஜாம்பவான் பிளேயர், அவர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, யங்ஸ்டருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், வந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்கு என்னத்தையாவது பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாலுமே ப்ராக்டிக்கலாக யோசித்து பாருங்கள். பர்தீப் நர்வால் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வந்தால் கரெக்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத ஒரு உண்மை. லாஸ்ட் சீசன் நம்ம நல்லாவே பார்த்தோம், நரேந்தருக்கு சுத்தமாக சப்போர்ட் கிடையாது. அவர் ஒத்தையாக ப்ளே பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு ப்ராப்பரான, அவருக்கு ஈக்குவலான இல்லை அவரை விட நல்லா ப்ளே பண்ணக்கூடிய பிளேயர் தான் இப்போ நமக்கு தேவை. இந்த சமயத்தில் பர்தீப் நர்வாலை எடுத்துகிட்டு வந்தோம்னா அவரால் ஒழுங்காக ப்ளே பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது தெரியலை. ஏன்னா இன்னும் அவர் பர்தீப் பழைய பர்தீப் நர்வால் கிடையாது, அவருக்கு வயசாகிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வயசுலேயும் அவரால் இருபத்தி ரெண்டு மேட்சஸுமே ஒழுங்காக ப்ளே பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா ப்ளே பண்ணுவார். பட் எல்லா மேட்ச்லேயுமே பெஸ்ட்டாக ப்ளே பண்ண முடியுமானா கிடையாது. ஸோ மேபி பர்தீப் நர்வால் வந்து நல்லா ப்ளே பண்ணால் அது தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அட்வான்டேஜ் தான். ஒருவேளை அவர் வந்து சொதப்பிட்டார்னா அது பெரிய டிஸ்அட்வான்டேஜாக மாறும். ஸோ அந்த சீசனே அதோட ஓவர் ஆயிரும் அவர் சொதப்பிட்டார்னா. ஸோ அதனால் என்னோட ஒப்பீனியன், இந்த இடத்துல அவர் ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. பர்தீப் நர்வால் இந்த சீசன் ப்ளே பண்ணலாம், நல்லாவே பண்ணுவார் மேபி. பட் அது வேறு டீமுக்கு வேறு டீம், உதாரணத்துக்கு ஜெய்ப்பூர் மாதிரியான ஒரு டீமுக்கு போனார்னா அங்கே ராகுல் சௌத்ரி என்ன பண்ணாரோ அதை விட அவர் நல்லாவே பண்ணுவார். நாங்கள் அர்ஜுன் தேஷ்வால் இருக்கார், அது போகவும் நிறையவே ரைடர்ஸ் இருக்காங்க. ராகுல் சௌத்ரியை விட அவர் நல்லாவே ப்ளே பண்ண முடியும். அந்த இடத்துல ஜேபிபி டீமுக்கு ஒரு கரெக்டாக ஃபிட் ஆவார். பட் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இப்போ ஒருத்தர் தான் இருக்கார், அவருக்கு ஈக்குவலாக இன்னொருத்தர் வேணும். அவர் சொதப்பினார்னா மொத்தமாக முடிஞ்சு போச்சு டோர்னமெண்ட்டே. ஸோ அதனால் பர்தீப் நர்வாலை எடுத்தால் அவர் யூஸ் ஆவார் அப்படிங்கிறத தாண்டி அவர் சொதப்புனார்னா மொத்தமாக பேரும் அப்படிங்கிற காரணத்துக்காகவே அவர் எடுக்கக்கூடாது. ஸோ எடுக்கவும் மாட்டாங்க அப்படிங்கிறத ஒரு உண்மை. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, பர்தீப் நர்வால் வர்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து நம்ம எடுத்துகிட்டு வரோம்ல, ஸோ அவர் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். அவரை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஒட்டுமொத்த டீமையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. மேபி சொதப்பிட்டார்னா டீமே க்ளோஸ் ஆயிரும் சீசன் டென் மாதிரி. ஸோ அதனால் அவருக்கு பதிலாக வேறு ஏதாவது நல்ல ரைடர் தான் எடுக்கணும். ஸோ அதனால் இப்போ பவனையும் எடுக்க முடியாது, மணிந்தரையும் எடுக்க முடியாது, ஷாஜுலு அண்ட் நம்ம ஃபசல சிரச்சலி இவங்கெல்லாம் தேவையும் கிடையாது. அண்ட் பர்தீப் நர்வாலுமே அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து எடுத்து அவர் யூஸ் ஆவாரான்னா யூஸ் ஆனார்னா பிரச்சனை கிடையாது. பட் சொதப்பிட்டார்னா மொத்தமாக முடிஞ்சிடும். ஸோ அந்த இடத்துல ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ இப்போ ஃபைனலாக என்ன தான் சொல்ல வர, இப்போ யாரை தான் எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா ரைடர்ஸ்லாம் நிறையவே ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நம்ம குமான் சிங் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு. அவர் அந்த ஒரு கோடியிலேருந்து ஒன்றே கால் கோடி வரைக்கும் தான் அவர் போவார். ஸோ கண்டிப்பாக நரேந்தருக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் ரைடராக டீமில் இருப்பார். முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு. அண்ட் அடுத்ததாக நம்ம விகாஸ் கொண்டலா. விகாஸ் கொண்டலாவை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். சீசன் செவன் சீசன் எயிட்லலாம் அவர் நம்ம நவீன் எக்ஸ்பிரஸுக்கு ஈக்குவலான ஒரு பிளேயராக இருந்தார். பட் இப்போ ரீசெண்டாக பெங்களூர் புல்ஸில் அவர் கொஞ்சம் ஸ்லோ ஆகிட்டார். பட் கண்டிப்பாக அவர் எடுத்து ஒழுங்காக யூஸ் பண்ணாங்கன்னா நல்ல ஒரு பிளேயராக மாறிடுவார். அண்ட் அடுத்ததாக நம்ம சித்தா தேசாய். சித்தா தேசாய்க்கு கொஞ்சம் இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது. பட் இருந்தாலுமே அவர் ரொம்பவே விலை கம்மியாக போவார். ஸோ அந்த விலைக்கு அவர் எடுத்து யூஸ் பண்ணோன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பிளேயராக இருப்பார். அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. அண்ட் அது கண்டிப்பாக மற்ற ரைடருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறையவே டைமில் அவர் ஒழுங்காக யூஸ் பண்ணலாம். ஏன்னா லாஸ்ட் சீசன் நம்ம ஹரியானாவே நல்லா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
பட் அதை தமிழ் தலைவாஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது ரொம்பவே கஷ்டம்தான். பட் இவரும் ஒரு ஆப்ஷனாக இருப்பார். அண்ட் அடுத்து நம்ம சந்தர் ரஞ்சித், அவருக்குமே இதே பிரச்சனை தான், இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது. இந்த ரெண்டு பிளேயருமே டாப் கிளாஸ் ரைடர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ரெண்டு இன்ஜுரி பிரச்சனை மட்டும் கிடையாதுன்னா இந்த ரெண்டு பிளேயருமே நிறைய எங்கேயோ போயிருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரே ப்ராப்ளம் தான். நம்ம ரஞ்சித் தமிழ்நாடு பிளேயர் வேறு. ஸோ மேக்ஸிமம் அவரை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அமௌண்ட் கம்மியாக இருந்ததுன்னா எப்படியும் ஒரு கோடிக்குள்ளே தான் போவார். ஸோ கண்டிப்பாக மேக்ஸிமம் இந்த டைம் நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் அடுத்து நம்ம அஜித் குமார். அஜித் குமாரை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்பவே நல்ல பிளேயர். பட் அவருக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, பட் ஜேபிபி டீம் அவரை எஃபிஎம் யூஸ் பண்ணி எடுக்க பார்ப்பாங்க. ஸோ அவர் வெளியே வந்ததுக்கே அவரோட வேல்யூ செக் பண்ணுறதுக்கு தான், அதாவது அவர் அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறது ஆப்ஷனில் செக் பண்ணுறதுக்கு தான் அவர் வந்திருக்காரு. ஸோ அதே மாதிரி இங்கே ஜேபிபி டீம் ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த அமௌண்ட்குள்ளே போனார்னா கண்டிப்பாக எஃபிஎம் யூஸ் பண்ணிடுவாங்க. ஒன் க்ரோர்க்குள்ளெலாம் வந்தாங்கன்னா மேக்ஸிமம் எஃபிஎம் யூஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அண்ட் அடுத்து நம்ம மஞ்சித். மஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், சீசன் எயிட்டில் நம்ம டீமில் தான் இருந்தார், நல்லா ப்ளே பண்ணார். ஒரு செகண்டரி ரைடர்னா கண்டிப்பாக ஒரு டாப் கிளாஸ் பிளேயராக இருப்பார். அண்ட் நரேந்தருக்கு சப்போர்ட்டிவாக மஞ்சித்தை வச்சு பார்த்தோன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு டீமாக மாறுவாங்க தமிழ் தலைவாஸ் டீம். அண்ட் லாஸ்ட் சீசனும் இவருக்கு ட்ரை பண்ணாங்க தமிழ் தலைவாஸ் டீம். பட் அதிகமான அமௌண்ட்க்கு போயிட்டார். பட் அதே சமயம் இந்த டைமும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அண்ட் அடுத்ததாக நம்ம சச்சின். சச்சினை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான பிளேயர். லாஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு சீசனாக பட்னா பைரேட்ஸ் டீமை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறது அவர் தான். ஸோ கண்டிப்பாக அவர் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வந்துட்டார்னா தமிழ் தலைவாஸ் டீம் எங்கேயோ போயிடலாம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒன் குரோர்லேருந்து ஒன்றரை கோடி வரைக்குமே அவரை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அண்ட் இந்த லிஸ்ட்டில் சொல்ல போகிற பிளேயரில் இவர் தான் ரொம்ப அதிகமான விலைக்கு தமிழ் தலைவாஸ் டீம் ட்ரை பண்ணக்கூடிய பிளேயராக இருப்பார். பட் பார்க்கலாம் கிடைக்காரா கிடைக்க மாட்டாராங்கிறத. அண்ட் அடுத்ததாக பரத்துமே நல்ல ஒரு ஆப்ஷனாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இருப்பார். பட் அவருமே எஃபிஎம் கேஸ் தான். அண்ட் நம்ம சச்சினும் ஒரு எஃபிஎம் கேஸ் தான். அவங்க எவ்வளோ விலைக்கு போனாலும் அந்த டீம் எஃபிஎம் யூஸ் பண்ண தான் பார்ப்பாங்க. அப்படி அதிகமான விலைக்கு போனால் தான் எஃபிஎம் யூஸ் பண்ண முடியாது. பட் அதிகமான விலைக்கு போனாங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீமால் எடுக்க முடியாது. இதுவும் ஒரு பிரச்சனை. அண்ட் அடுத்து ரஜினிஷ். ரஜினிஷை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல பிளேயர். பட் செகண்டரி ரைடருக்கு கரெக்டாக இருப்பாரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிளேயர் நல்ல பிளேயராக எடுத்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் பாக்கி இருக்குது, அதுக்கு ரஜினிஷ் கரெக்டாக இருப்பார்னா கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்து மீத்து சர்மா. மீத்து சர்மா பற்றி உங்களுக்கே தெரியும், ரொம்ப நல்ல பிளேயர். ஹரியானாக்கு நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு. அண்ட் இங்கே நரேந்தருக்கு கண்டிப்பாக நல்ல சப்போர்ட்டிவான பிளேயராக இருப்பார். அவரை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் அமௌண்ட் கம்மியாக இருந்துச்சுன்னா. அண்ட் இது போக இன்னமும் நிறையவே பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அதெல்லாம் சொன்னோன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ இதுவே ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. பட் யாரை எடுத்தாலும் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் நல்ல ஒரு பிளேயரை தான் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. பட் ரைடர் இங்கே ஒரு ரைடர் கண்டிப்பாக வருவாங்க. அது யார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மேக்ஸிமம் இந்த லிஸ்ட்லேருந்து வர வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு சில பிளேயர் கொஞ்சம் ஃபார்ம் அவுட்டாக இருந்தாலுமே அது ஒவ்வொரு டீமுக்கு போக போக அண்ட் ஒவ்வொரு கோச்சஸ்க்கு கீழே வர வர அது கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வந்தால் அவங்க இன்னும் பெட்டரான பிளேயராக மாறுவாங்க. அண்ட் அதே மாதிரி டிஃபென்ஸ்லேயும் விஷால் சகல் மாதிரியான பிளேயர்லாம் இருக்காங்க. சரி, விஷால் ஐத்தர், சுர்ஜித் சிங் மாதிரியான பிளேயர்லாம் ஆப்ஷனுக்கு அவைலபிளாக இருப்பாங்க. அதுலேருந்து யாரை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.